Welcome to Science of Universe. நாம் இந்த காணொலியில் புயல் எப்படி உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். புயல்னா என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது காற்றின் சுழற்சியை தான் நாம் புயல்னு சொல்கிறோம். ஏதாவது ஒரு இடத்துல புயல் உருவாகும் போது அந்த புயல் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் புயலால் பெரும் சேதம் ஏற்படுறதை நாம் பார்க்க முடியும். நம்மள பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரியான காலநிலைகளை கடந்து தான் வந்திருப்போம். புயல் எப்போதுமே இரண்டு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஒன்று, காற்றின் சுழற்சியால் பூமியின் மேல் இருக்கும் பொருட்களுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். அடுத்ததா பெரும் மழைப்பொழிவும் அதை தொடர்ந்து வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டு தண்ணீராலும் பெரும் பாதிப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லை, புயல் ஏற்படும் போதெல்லாம் கடலின் செயல்பாட்டிலும் பெரும் மாற்றம் ஏற்படுறதை நாம் பார்க்க முடியும். அதாவது வழக்கமாக இருக்கும் கடல் அலைகளை விட சக்தி வாய்ந்த பெரும் அலைகள் உருவாகி நிலத்திலும் சரி கடலிலும் சரி பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். இப்படி அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய புயல் எப்படி உருவாகுதுன்னு தான் நாம் இந்த காணொலியில் தெரிஞ்சுக்க போகிறோம். புயல் உருவாக மூணு காரணிகள் மிகவும் அடிப்படை காரணமாக இருக்குது. என்னலாம்னா காற்றின் வெப்பநிலை மாற்றம், காற்றின் அழுத்த மாற்றம், பூமியின் சுழற்சி. இந்த மூணு காரணிகளும் சேர்ந்து புயலை எப்படி உருவாக்குதுன்னு நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த காற்றின் வெப்பநிலை மாற்றம் புயல் ஏற்பட எப்படி ஒரு முக்கிய காரணமாக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். பூமியை சுற்றி காற்று மண்டலம் இப்படி பல அடுக்குகளாக இருக்கும். இந்த காற்று மண்டலத்தினுடைய மிக முக்கியமான வேலை என்னன்னா, பூமியின் உள்ளடுக்குகளில் இருக்கும் மிக கடுமையான வெப்பத்தை பூமியிலிருந்து விண்வெளிக்கு கடத்தும் மிக முக்கியமான பணியை செய்யும். அது மட்டும் இல்லை, சூரியனிலிருந்து வரும் வெளிச்சமும் வளிமண்டலத்தில் வெப்பத்தை உருவாக்கும். அதனால காற்று மண்டலம் எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பநிலையில தான் இருக்கும். ஆனால் காற்று மண்டலத்தின் வெப்பநிலை எப்போதுமே எல்லா இடத்துலையும் ஒரே அளவுல இருக்காது. இங்க பாருங்க, இதுல இருக்கிற ஒவ்வொரு எண்களும் வளிமண்டலத்தில் இருக்கிற வெப்பநிலையை தான் குறிக்குது. வெப்பநிலை எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இல்லை. எப்படி இருக்குதுன்னு பாருங்க. 29, 28, 27, 24 டிகிரின்னு ஒவ்வொரு இடத்துலையும் வெப்பநிலை மாறுது. அண்டார்டிகாலாம் போனால் அங்கே காற்றின் வெப்பநிலை பூஜ்ஜியத்துக்கும் கீழே தான் இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிற இந்த வெப்பநிலை எப்போ வேணாலும் கூடவோ அல்லது குறையவோ செய்யலாம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிற மாறுபட்ட வெப்பநிலையை தான் நாம் இங்கே காற்றின் வெப்பநிலை மாற்றம்னு சொல்லியிருக்கோம். இந்த வெப்பநிலை மாற்றம் தான் புயல் உருவாக்கத்தின் தொடக்கமாக இருக்குது. தொடர்ந்து பாருங்க எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். காலநிலை மாற்றம்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி நாம் வரும் காணொலிகளில் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக காற்றின் அழுத்த மாற்றம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். காற்றின் அழுத்தம்ங்கிறது மொத்த வளிமண்டலத்திலும் செயல்படும் பூமியின் ஈர்ப்பு விசையால் ஏற்படக்கூடிய ஒரு விசைதான் அழுத்தம். அதனால தான் காற்று மண்டலம் பூமி கூடவே சேர்ந்து சுத்திட்டு இருக்குது. காற்றின் அழுத்தமும் எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி இருக்காது. இங்கே பாருங்க, இது காற்றின் அழுத்தத்தை குறிக்கும் வரைபடம். எப்படி இருக்குது? 1010, 1008, 1009 ஹெக்டோ பாஸ்கல்னு இருக்குது. இப்படி காற்றின் அழுத்தம் ஒவ்வொரு இடத்துலையும் மாறுபடும். காற்றின் அழுத்தம் காற்றின் அடர்த்தியை பொறுத்து தான் இருக்கும். எப்போதுமே காற்றினுடைய அடர்த்திக்கும் காற்றின் வெப்பநிலைக்கும் இடையே ஒரு நேரடி தொடர்பு இருக்கும். ஏன்னா காற்றின் அடர்த்தியையும் அழுத்தத்தையும் மாற்றக்கூடியதே காற்றின் வெப்பநிலை தான். எப்படின்னா காற்றின் வெப்பநிலை அதிகமாகும் போது காற்றின் அணுக்கள் விரிவடையும். அதனால காற்றின் அடர்த்தியும் அழுத்தமும் குறையும். அதை குறிக்க தான் இந்த வெப்பமான இடத்துல காற்றின் அணுக்கள் குறைவாக இருக்குது. ஆனால் காற்றின் வெப்பநிலை குறையும் போது அணுக்கள் சுருங்கும். அதனால காற்றின் அடர்த்தியும் அழுத்தமும் அதிகமாகும். அதனால தான் இந்த குளிரான இடத்துல அதிகமான அணுக்கள் இருக்குது. நாம் ஏற்கனவே பார்த்தோம், காற்றின் வெப்பநிலை எல்லா இடத்துலையும் சம அளவில் இருக்காதுன்னு. அதனால காற்றின் அடர்த்தியும் அழுத்தமும் எல்லா இடத்துலையுமே சம அளவில் இருக்காது. இதை தான் நாம் காற்றின் அழுத்த வேறுபாடுன்னு எடுத்திருக்கோம். எப்போதுமே காற்று அழுத்தம் அதிகமான இடத்துல இருந்து அழுத்தம் குறைவான இடத்தை நோக்கி தான் நகரும். அதனால பூமியை சுற்றி இருக்கும் மொத்த காற்றும் எப்போதுமே ஏதாவது ஒரு திசையில இப்படி நகர்ந்து கொண்டே தான் இருக்கும். இப்படி பூமியில ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகரும் காற்று தான் பூமியின் சுழற்சியால் புயலாக மாறுது. இந்த பூமியின் சுழற்சி இந்த மாதிரி நகரும் காற்றை எப்படி புயலாக மாற்றுதுன்னு நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வட அரைக்கோளத்தில் புயல் எப்படி உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இது வடதுருவ திசை, இது பூமத்திய ரேகை திசை, அதாவது தென் திசை, இது கிழக்கு திசை, இது மேற்கு திசை. இப்போ இந்த இடத்துல இருக்கிற மொத்த காற்றின் வெப்பநிலையும் 27 டிகிரி செல்சியஸ்னு வச்சுக்கலாம். இப்போ எல்லா இடத்துலையும் காற்றின் வெப்பநிலை சம அளவில் இருக்கிறதுனால மொத்த காற்றின் அடர்த்தியும் அழுத்தமும் எல்லா இடத்துலையும் சம அளவில் தான் இருக்கும். அதனால காற்று எந்த திசையிலையும் நகராம அதே இடத்துல இருக்கும். அடுத்ததா இந்த இடத்துல இருக்கும் காற்றின் வெப்பநிலை மட்டும் 29 டிகிரி செல்சியஸ்னு அதிகரிக்கிறதா வச்சுக்கலாம். இப்போ என்ன நடக்கும்? இந்த இடத்துல இருக்கிற காற்றின் அடர்த்தியும் அழுத்தமும் குறையும். அதனால இந்த இடம் முழுவதும் குறைந்த காற்றழுத்தம் உள்ள இடமா இருக்கும். அதாவது லோ ப்ரெஷர் ஏரியாவா இருக்கும். இந்த இடத்தை சுற்றி இருக்கும் மொத்த காற்றும் உயர் அழுத்த காற்றா செயல்படும். அதனால இந்த இடத்தை சுற்றி இருக்கிற அடர்த்தியும் அழுத்தமும் அதிகமான காற்று இந்த லோ ப்ரெஷர் இடத்தை நோக்கி நகர ஆரம்பிக்கும். இப்படி நகரும் அதிக அழுத்தமுள்ள காற்று நேரடியாக இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்தின் குறைந்த அழுத்தத்தை சரி செய்ய முடியுமானா முடியாது. இங்கே தான் பூமியின் சுழற்சி அதன் வேலையை ஆரம்பிக்கும். எப்படின்னு நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். பூமியினுடைய சுழலும் வேகம் எல்லா இடத்துலையும் சம அளவில் இருக்காதுன்னு நமக்கு தெரியும். இந்த பூமத்திய ரேகை கோட்டில் தான் பூமியின் சுழலும் வேகம் 1040 மைல்ஸ் பெர் ஹவர்னு அதிகபட்ச அளவில் இருக்கும். துருவத்தை நோக்கி போக போக பூமியின் சுழற்சி குறைஞ்சிட்டே வரும். கடைசியாக துருவத்தில் பூமியின் சுழலும் வேகம் பூஜ்ஜியமாக இருக்கும். பூமியின் சுழலும் வேகத்தில் இருக்கும் இந்த வேக மாற்றத்தால் வடக்கு திசையில இருந்து, அதாவது பூமியின் சுழற்சி குறைவாக இருக்கும் இடத்துல இருந்து வரும் உயரழுத்தமுள்ள காற்று நேராக இந்த குறைந்த காற்றழுத்தமுள்ள இடத்துக்குள்ள போகாம இப்படி மேற்கு திசையில விலகி போகும். அதே நேரத்தில் பூமத்திய ரேகை திசையில இருந்து, அதாவது பூமியின் சுழற்சி அதிகமாக இருக்கிற இடத்துல இருந்து வரும் உயரழுத்த காற்று இப்படி கிழக்கு திசையில விலகி போகும். இந்த செயலை தான் கோரியாலிஸ் விளைவுன்னு சொல்லுவாங்க. கோரியாலிஸ் விளைவுனா என்ன, அது எப்படி செயல்படும், பூமியின் சுழலும் வேக மாற்றத்தால் காற்று ஏன் இப்படி இரண்டு திசையிலையும் விலகி போகுது, அது மட்டும் இல்லை, பூமியின் சுழலும் வேக மாற்றத்தால் நாம் ஒரு தொலைதூர இலக்கை துப்பாக்கியால் மிக துல்லியமாக குறிவைத்து சுடும்போதும் கூட இலக்கு தவறும். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலில் கோரியாலிஸ் விளைவுன்னு ஒரு காணொளி பதிவு பண்ணியிருக்கோம். அந்த காணொலியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். நீங்கள் கோரியாலிஸ் விளைவு பற்றி மிக தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். புயல் எப்போதுமே வட அரைக்கோளத்தில் எதிர்கடிகார திசையில தான் இருக்கும். தென் அரைக்கோளத்தில் புயல் எப்போதுமே கடிகார திசையில தான் இருக்கும். இதை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரி, நாம இப்போ காணொலிக்குள்ளே போகலாம். இப்படி இரண்டு திசையிலையும் விலகி போகும் காற்று அப்படியே விலகி தூரமாக போக முடியுமானா அதுவும் முடியாது. ஏன்னா மையத்தில் இருக்கும் இந்த இடத்தின் குறைந்த காற்றழுத்த பகுதி ஒரு வேக்யூம் ஃபோர்ஸை உருவாக்கும். அதாவது வெற்றிட ஈர்ப்பு விசையை உருவாக்கும். இந்த வெற்றிட ஈர்ப்பு விசை இப்படி விலகி போக நினைக்கும் மொத்த காற்றையும் உள்நோக்கி இழுக்க முயற்சி செய்யும். அதனால இப்படி இரண்டு திசையிலையும் விலகி போன காற்று வளைந்து இந்த திசையில நகரும். இரண்டு திசையிலையும் இருந்து வரும் மொத்த காற்றும் இப்படி வளைந்து குறைந்த காற்றழுத்தம் இருக்கிற இடத்தை சுற்றி ஒரு வளைய மாதிரியான ஒரு வடிவத்தை இந்த மாதிரி உருவாக்கும். இந்த காற்று வளையம் மேற்கு மற்றும் கிழக்கு திசைகளில் இருந்து இப்படி நேராக வரும் இந்த உயரழுத்த காற்றையும் உள்ள செல்ல விடாமல் தடுக்கும் இந்த மாதிரி. அடுத்ததா என்ன நடக்கும்னா இப்படி தடுக்கப்பட்ட காற்றும் இந்த வளைய அமைப்பு கூடவே சேர்ந்து சுழல ஆரம்பிக்கும் இந்த மாதிரி. அதனால மற்ற இடங்கள்ல இருந்து வரும் உயரழுத்த காற்றும் இந்த மையத்தை மையமா வச்சு சுழல ஆரம்பிக்கும் இந்த மாதிரி. இப்போ பாருங்க, ஒரு முழு சுழல் அமைப்பு கிடைச்சிருக்கும். இதுதான் புயலின் தொடக்கம். இது எப்படி தொடர்ந்து செயல்படும்னு நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். நீங்க நினைக்கலாம் இப்படி வளைந்து வரும் மொத்த உயரழுத்த காற்றும் இந்த மையப்பகுதிக்குள்ள நுழைந்து காற்றின் அழுத்தத்தை சமன் செய்ய முடியும்னு. ஆனா சமன் செய்ய முடியாது. ஏன்னா காற்று மையப்பகுதிக்குள்ள போகவே முடியாது. எதுக்காகனா மொத்த காற்றும் இந்த மாதிரி சுழலும் போது மையப்பகுதியில மைய விலக்கு விசைன்னு ஒன்று உருவாகும். அதாவது சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ். இந்த மைய விலக்கு விசை உயரழுத்த காற்றை உள்ளே நுழைய விடாம தடுத்து வெளிநோக்கி நகர்த்திட்டே இருக்கும். அதனால மையப்பகுதியின் குறைந்த காற்றழுத்தமும் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கும். அதனால மையத்தில் இருந்து செயல்படும் வேக்யூம் ஃபோர்ஸும் தொடர்ந்து செயல்படும். இப்படி மையத்திலிருந்து செயல்படும் வேக்யூம் ஃபோர்ஸ் வெளியில தூரமாக இருக்கும் காற்றையும் தன்னை நோக்கி தொடர்ந்து ஈர்த்து கொண்டே இருக்கும். அதனால புயலின் மையத்தை சுற்றி இருக்கும் மொத்த உயரழுத்த காற்றின் அளவும் அடர்த்தியும் அழுத்தமும் அதிகமாயிட்டே இருக்கும். காற்றின் அளவு அதிகமாக அதிகமாக புயலின் மையப்பகுதியில் சுழலும் வேகமும் அதிகமாகும். சுழலும் வேகம் அதிகமாகும் போது வேக்யூம் ஃபோர்ஸின் ஈர்க்கும் சக்தியும் அதிகமாகும். இப்படி தொடர்ந்து நடக்கிறதுனால நேரம் ஆக ஆக புயலின் அளவும் சக்தியும் அதிகமாயிட்டே இருக்கும். நீங்கள் புயலின் இயக்கத்தை இன்னும் எளிதாக தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சிறந்த உதாரணம் இருக்குது. இந்த சென்ட்ரிஃபிகல் பம்பின் இயக்கம்தான். சென்ட்ரிஃபிகல் பம்புனா என்னன்னு நமக்கு தெரியும். இதுதான் சென்ட்ரிஃபிகல் பம்ப். சென்ட்ரிஃபிகல் பம்பின் மையத்தில் இப்படி ஒரு சுழலும் பகுதி இருக்கும். இதை இம்பல்லர்னு சொல்லுவாங்க. இந்த இம்பல்லர் சுழலும் போது அதன் மையத்தில் மைய விலக்கு விசை உருவாகும். அதனால இம்பல்லரின் மையத்தில் இருக்கும் தண்ணீர் வெளிநோக்கி நகரும். அதனால இம்பல்லரின் மையத்தில் குறைந்த அழுத்தம் உருவாகும், அதாவது வேக்யூம் ஃபோர்ஸ்.
இம்பல்லரின் மையத்தில் உருவாகும் வேக்யூம் ஃபோர்ஸ் இம்பல்லரின் சுழலும் வேகத்தை பொறுத்து தான் இருக்கும். இப்படி இம்பல்லரின் சுழற்சியால் மையத்தில் உருவாகும் குறைந்த அழுத்தம் தண்ணீரை வெளியில இருந்து தொடர்ந்து உள்நோக்கி இழுத்து கொண்டே இருக்கும். ஆனால் எவ்வளவு தண்ணீர் இம்பல்லருக்குள்ள வந்தாலும் தண்ணீர் இம்பல்லரின் மையத்துக்குள்ள போய் அழுத்தத்தை சமன் செய்யவே முடியாது. ஏன்னா மையத்தில் செயல்படும் மைய விலக்கு விசை தண்ணீரை மையத்தில் நுழைய விடாமல் வெளிநோக்கி நகர்த்திட்டே இருக்கும் இந்த மாதிரி. ஆனால் மையத்தில் செயல்படும் இந்த வேக்யூம் ஃபோர்ஸ் தொடர்ந்து தண்ணீரை உள்நோக்கி இழுத்துட்டே இருக்கும். இப்படி இம்பல்லரின் மையத்தில் சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸும் வேக்யூம் ஃபோர்ஸும் தொடர்ந்து செயல்படுறதுனால தான் மையத்துக்குள்ள தண்ணீரும் போக முடியல, ஆனால் தண்ணீர் உள்நோக்கி வந்துக்கிட்டேயும் இருக்கும். இந்த சேம் கான்செப்ட் தான் புயலின் இயக்கமும். புயலின் மையத்தில் இப்போ மூன்று விதமான செயல்கள் நடக்கும். ஒன்று, கோரியாலிஸ் விளைவு காரணமாக காற்றின் திசை மாற்றப்பட்டு காற்று சுழலும். அடுத்ததா காற்றின் சுழற்சியால் உருவாகும் மைய விலக்கு விசை உயரழுத்த காற்றை மையத்தில் நுழைய விடாமல் தடுத்து வெளிநோக்கி நகர்த்திட்டே இருக்கும். அடுத்ததா மையத்தில் உருவாகும் வேக்யூம் ஃபோர்ஸ், அதாவது வெற்றிட ஈர்ப்பு விசை புதிதாக வெளியில மற்ற இடங்கள்ல இருக்கும் உயரழுத்த காற்றை தன்னோக்கி இழுத்து கொண்டே இருக்கும். இப்படி இந்த மூணு ப்ராசஸும் ஒரே நேரத்தில் நடந்து கொண்டே இருக்கும். இந்த மூணு செயல்களும் நடக்கும் இந்த மைய பகுதியை தான் நாம் புயலின் கண் பகுதின்னு சொல்கிறோம். புயலின் மையத்தில் இப்படி மைய விலக்கு விசை செயல்படுறதுனால தான் புயலின் இந்த கண் பகுதி எங்கெல்லாம் நகர்ந்து போகுதோ அங்கெல்லாம் இருக்கும் பொருட்கள் அனைத்தையும் அதன் இடத்துல இருந்து உடைத்து வெளிநோக்கி எறிந்துவிடும். எப்போதுமே புயலின் இந்த கண் பகுதி பொருளுக்கும் உயிர்களுக்கும் பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும். புயலின் மையப்பகுதி பொருட்களை உள்நோக்கி இழுத்து மறுபடியும் வெளிநோக்கி எறிந்துவிடும். அதனால புயலின் கண் பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிறதுமே ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக தான் இருக்கும். புயலின் மையப்பகுதியில் சிக்கிட்டோம்னா தப்பிக்கவே முடியாது. புயலின் மையத்தில் செயல்படும் இந்த வெற்றிட ஈர்ப்பை பொறுத்து தான் புயலின் தாக்கமும் சக்தியும் இருக்கும். மையத்தில் வெற்றிட ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கும்போது மையப்பகுதி காற்று மண்டலத்தில் இருக்கும் அதிக அளவிலான உயரழுத்த காற்றையும் நீர்த்துகள்களையும் தன்னை நோக்கி இழுத்துக்கிட்டே இருக்கும். அதனால புயலின் கண் பகுதியை சுற்றி வரும் காற்றின் அடர்த்தியும் அழுத்தமும் நீர்த்துகள்களும் அதிகமாக இருக்கும். அதனால தான் புயல் இந்த வடிவத்தில் ஒரு பெரும் காற்றும் நீர்த்துகள்களும் சேர்ந்த ஒரு திரட்சியா இருக்குது. இப்படிப்பட்ட காற்றுக்கு மோதும் சக்தியும் அதிகமாக இருக்கும். அதனால தான் புயல் காற்று பொருட்கள் அனைத்தையும் மிக எளிதாக உடைத்து எறிந்து சேதப்படுத்த முடியுது. இப்போ புயலின் காற்றால் எதுக்காக இந்த மாதிரி பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்படுதுன்னு நமக்கு தெரியும். புயல் ஏற்படும் போது அதிக அளவில் மழை பொழிவும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட என்ன காரணம்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். புயலின் மையத்தில் இருக்கும் ஈர்ப்பு விசை வளிமண்டலத்தில் பல இடங்களில் இருக்கும் நீர்த்துகள்களை இழுத்து ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இப்படி புயலுக்குள் வந்து சேரும் நீர்த்துகள்கள் காற்றோடு சேர்ந்து வேகமாக நகர்ந்து கொண்டே இருக்கும். அதனால காற்றின் நீர்த்துகள்கள் வேகமாக குளிர்ந்து பெரும் மேகக்கூட்டமாக மாறும்.
மேகக்கூட்டமும் வேகமாக குளிர்ந்து பெரும் மழைப்பொழிவாக மாறும். பல இடங்கள்ல இருந்து வந்த காற்றின் நீர்த்துகள்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் மொத்தமாக மழையாக வந்து சேரும்போது அது பூமியில் பெரும் வெள்ளப்பெருக்காக மாறும். பூமியில் புயல் ஏற்பட்ட இடத்துல இருக்கும் பொருட்களுக்கும் உயிர்களுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திவிடும். இதுதான் புயல் ஏற்படும் போது பெரிய அளவில் மழை தண்ணீரால் பாதிப்புகள் ஏற்பட காரணமாக இருக்குது. அடுத்ததாக புயல் ஏற்படும் போது கடல் அலைகளில் ஏன் மாற்றம் ஏற்படுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நாம் ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான் புயல் ஏற்படும் போது காற்றின் அடர்த்தியும் அழுத்தமும் அதிகமாக இருக்கும். காற்றின் உயர் அழுத்தம் கடல் தண்ணீரின் மேல்பரப்பில் செயல்படும் பரப்பு இழுவிசை, அதாவது சர்ஃபேஸ் டென்ஷனை அதிகமாக்கும். அதனால் தண்ணீரின் அழுத்தமும் அதிகமாகும். அதே நேரத்தில் காற்றின் அழுத்தம் ஒரே இடத்துல சமமாக இருக்காது. புயல் சுற்றிட்டே இருக்கிறதுனால காற்றின் அழுத்தமும் சுற்றிட்டே தான் இருக்கும். அதனால் தண்ணீரின் மீது செயல்படும் அழுத்தமும் சுழலும். புயலின் அழுத்த சுழற்சி தான் கடலில் பெரும் அலைகளை கரையை நோக்கி உருவாக்கும். அதனால் புயல் ஏற்படும் போது கடல் கொந்தளிப்பாக இருக்கும். சில நேரங்களில் கடல் தண்ணீரும் நிலப்பரப்புக்குள்ளே நுழைந்து கடலும் பெரும் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி பெரிய சேதங்களை ஏற்படுத்தும். புயல் எப்போதுமே வட அரைக்கோளத்தில் எதிர்கடிகார திசையில தான் இருக்கும். தென் அரைக்கோளத்தில் புயல் எப்போதுமே கடிகார திசையில தான் இருக்கும். இதை பற்றிலாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் அதுக்கான வீடியோ லிங்கை பின் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோக்களையும் நீங்கள் பாருங்கள். இப்போ நமக்கு புயல் எப்படி உருவாகுது, அதனால் என்னென்ன பாதிப்புகள் எப்படியெல்லாம் ஏற்படுதுன்னு நமக்கு இப்போ தெரியும். அடுத்ததாக புயல் எப்படி தொடர்ந்து செயல்படுது, எப்படி நகருது, எதுக்காக புயல் கரையை கடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.